மகமாயி சமயபுரத்தாயே உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே மகமாயி சமயபுரத்தாயே உன் மகள எனக்கு எல்லாமும் நீயே கொள்ளிடத்தின் கரைமீறி உன் கோ தான் மங்கையற்கு காவள் தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவள் மகமாயி சமயபுரத்தாயே உன் மகள் எனக்கு எல்லாமும் நீ கண்கொடுக்கும் கண்ணபுர தேவி அருள் கருவானை செல்வி கை கொண்ட காளி பகை முடிக்க வந்த எங்கள் முத்துமாரி மகமாயி சமயபுரத்தாயி உன் மகள என அது தீர்கனி அமைத்த கோடு திருநீரே உன் மருந்து திருநீரே அம்மா உன் மருந்து அதை அணிந்தாலே நோய் போகும் பறந்து பெற்றவளே நீ அறிவாய் என்னை உன் பேரருளால் வளர்த்த இந்த பெண் பெற்றளே நீ என்னை உன் பேரருளால் வளர்த்த இந்த கற்ற கலை சிறு துளியே எனக்கு கற்றகலை சிறுதுளியே எனக்கு அதை கடலாக்கி வைத்த புகழ் உனக்கு மகமாயி சமயபுரத்தாயே உன் ம எனக்கு அடுத்தபடியாக ஒரு அம்மன் பாட்வரணி உன்னை வைத்து செந்தமீளில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா சித்து வீலையாடிடவே வருவாயம்மா செவ்வரணி பூவெடுத்து சொल्लेடுத்து நான் பாடுவேன் அம்மா சித்து விளையாட்டுடவே வருவாயம்மா கைநிறைய பூவெடுத்து கண்களுக்குள் உன்னை வைத்து கன்னிதாமிர சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா கருணை பொழிந்திடவே வருவாயம்மா செவ்வரலி அம்மா சித்து வீரையாடிடவே வருவாயம் பாசம் உண்டு சொந்த சுற்றமுண்டு பாசம் உண்டு சொந்தம் உண்டு சுற்றமுண்டு அத்தனையும் மறந்துன்னை நான் பாடுவேன் அம்மா அருள் வாக்கு தந்திடவே வருவாயம்மா பந்தமுண்டு பாசமுண்டு சொந்தமுண்டு சுற்றமுண்டு அத்தனையும் மறந்து உன்னை நான் பாடுவே அம்மா அருள் வாக்கு தந்திடவே வருவாயம்மா நெற்றியிலே திலகம் வைத்து நெஞ்சினிலே உன்னை வைத்து நெற்றியிலே திலகம் வைத்து நெஞ்சினிலே உன்னை வைத்து நித்தம் நித்தம் குகளை நான் பாடுவே அம்மா நிம்மதியை தந்திடவே வருவாயம்மா பச்சரிசி பொங்கல் வைத்து பழகு கச்சரிசி பொங்கல் வைத்து பத்தியுடன் பூஜை செய்து பழகு தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா துர்கயமா வடிவத்தில் வருவாயம் அழகான கலசம் வைத்து அருகில் ஒரு தீபம் வைத்து அழகான கலசம் வைத்து அருகில் ஒரு தீபம் வைத்து அம்மாவுன் திருப்புகழை நான் பாடுவேன் அருள் தந்திடவே மனமென்னும் இடையிலே மகராசி உன்னை வைத்து மாதாவும் திருப்புகளை நான் பாடுவேன் மந்திரிப்பு நடந்திடவே வருவாயம் செபரளி பூவெடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிரில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா சிந்து விளை ஆடிடவே வருவாயம்மா